விரலியர் திறம்பட ஆடுவோர் விரலியர். இவர்கள் பாணரின் பாடலுக்கு ஏற்ப ஆடும் தொழிலை செய்தனர். இவர் எண்வகை சுவைகளும் மனத்துள் பொதிந்த குறிப்புகளும் காண்போர்க்கு புலப்படும் வண்ணம் ஆடும் திறத்தால் விரலி என சிறப்பிக்கப்பட்டனர். இவர்கள் ஆடுவதோடு இனிமையாக பாடும் தொழிலையும் செய்பவர். இச்செயலால் இவரை பாடினி எனவும் சங்க இலக்கியங்கள் சிறப்பணி சிறப்பிக்கின்றன. பாணருக்கு அரசர்களும் வள்ளல்களும் பல பொருள்களை கொடுத்தபோது பாடினிக்கு விலை விலை மதிப்பற்ற அணிகலன்களை கொடுத்து சிறப்பு செய்ததை பண்டைய நூல்கள் எடுத்துரைக்கின்றது. இவர்கள் பாடல் ஆடல் திறங்காட்டியதோடு தலைவன் தலைவியரின் ஊடலை போக்கும் செயலையும் செய்து வந்தனர். பாணர், விரலியர், கூத்தர் இவர்களுடைய மூன்று பேருடைய செயல்கள் மிக முக்கியமானது. விரலிக்கு உரிய செயல்கள்: செலவில் தேற்றலும் புலவியில் தணித்தலும் வாயில் வேண்டலும் வாயில் நேர்வித்தலும் தெரியிலை விரலிக்கு உரிய ஆகும். தலைவன் பிரிந்த காலத்து தலைவியை தேற்றுதல், தலைவியின் ஊடலை தணியச் செய்தல், வாயில் வேண்டுதல், அதனை அமைத்துக் கொடுத்தல் ஆகிய நான்கும் விரலிக்கு உரிய செயல்களாகும். அடுத்ததாக கூத்தர். கூத்தாடுகின்ற செயலை செய்பவர் கூத்தர். இவர் எண்வகை சுவையையும் மனத்தின் கண்டப்பட்ட குறிப்புகளும் புறத்து போந்த புலப்பட ஆடுபவர் இவர். இக்கூத்தை சாது வரையறையின்றி பலரும் ஆடி வந்தனர். இத்தொழிலினர் அவர்கள் அரசர்களிடம் வள்ளல்களிடம் சென்று தம் திறமையை காட்டி பொன்னும் பொருளும் பெற்று வாழ்ந்தனர். இல்லறத்தாரை சார்ந்து வாழ்ந்தனர். அதனால் தலைவன் தலைவியின் ஊடலை போக்குபவராக செயல்பட்டனர். கூத்தருக்குரிய செயல்கள்: செல்வம் வாழ்த்தலும் நல்லறிவு.